நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மிக குறுகலான ஒரு காலகட்டத்திலே நாம் வந்து நிற்கிறோம். இந்த கடைசி காலங்களை குறித்து பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது கடைசி காலங்களிலே என்னெல்லாம் சம்பவிக்கும் என்று அங்கே எழுதியிருந்தார். அவர் எழுதியிருக்கிற காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு நடுவிலே இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாய் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஒரு அருமையான வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 37வது வசனம். அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். அறுப்புக்கு எஜமான் தன்னுடைய அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். அதே காரியத்தை குறித்து லூக்கா 10:2 அவர் அதே தான் சொல்லுகிறார். அறுப்பு மிகுதி, ஆட்களோ கொஞ்சம். ஆகையால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்தியா முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்கள் இன்னும் ஏராளமாய் இருக்கிறது. ஆனால் நாட்கள் இல்லை. ஒரு கூட்டம் வாலிபர்கள் ஆண்டவருக்கு தேவை, அவருடைய வேலையை செய்வதற்கு. சனிக்கிழமை தோறும் மிஷினரி பயோகிராஃபி என்று சொல்லி மிஷினரி பயணம் என்று அநேக மிஷினரிகள் அவர்கள் வாழ்ந்த இடங்கள் இதெல்லாம் நம்ம காண்பித்து கொண்டு வரோம். ஆனால் இன்றைக்கு ஒரு சில மிஷினரிகள் இந்த தேசத்திலே வந்து எப்படி ஊழியம் செய்தார்கள் என்று பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் சிஎம்சி வேலூர். வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டலுடைய வரலாறை பார்க்கும் பொழுது ஒரு 14-15 வயது இளம் பெண் நம்மையார் ஐடா அவர்களுடைய அர்ப்பணிப்பு இன்று வரை நம்முடைய தமிழ்நாடாக இருக்கட்டும் அல்லது வேறு மாநிலமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ குழந்தைகளில் அநேக பெண் பிள்ளைகளுக்கு ஊழியக்கார பெற்றோர் வைத்திருக்கிற பெயர் ஐடா.
பிள்ளை பிறந்தா பொம்பளை பிள்ளையாக இருந்தால் ஐடான்னு வைப்பாங்க. ஒரு 14-15 வயது அமெரிக்க பெண், அவளுடைய ஒப்பு கொடுத்தல். அவளுடைய குடும்பத்தில் பல டாக்டர்ஸ் இருந்தாங்க. அவருடைய குடும்பத்தில் நிறைய பேர் டாக்டர்களாக இருந்து எப்போ பார்த்தாலும் கிளினிக்கு அப்படியே இருந்ததுனால ஐடாவுக்கு சின்ன வயதுலேருந்தே டாக்டர்னாலே பிடிக்காது, சயின்ஸ் வேண்டாம், நான் ஆங்கில இலக்கியம் படித்து பொயட்ரி போயம்லாம் எழுதி நிறைய கட்டுரைகள்லாம் எழுதி கதை புக்கெல்லாம் எழுத வேண்டும் என்று மிக மகிழ்ச்சியாக என் வாலிப பருவத்தை நான் கொண்டாட வேண்டும். என் உறவினர்கள் எல்லாரும் தங்களுடைய மகிழ்ச்சியான வாலிப பருவத்தில் வியாதியஸ்தர்களோடு கிளினிக்கிலே நேரத்தை செலவழிக்கிறாங்க. நான் மகிழ்ச்சியாய் கல்லூரி வளாகத்தில் படிக்கணும், நண்பர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்மாரோடு மகிழ்ச்சியாக இருக்கணும், இலக்கியத்தில் நான் கற்பனையோடு கலந்த இயற்கை இலக்கியத்தில் நான் மேலே வரணும்னு இந்த ஐடா இள வயதிலே தீர்மானித்திருந்தார். என்ன கருமையானவர்களே, ஆனால் ஸ்கூல் ஃபைனல் முடிக்கும் பொழுது அப்படியே தகப்பனார் ஏற்கனவே டாக்டராகி இங்கே திண்டிவனத்து பகுதிகளிலே ஊழியம் மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் மின்சார வசதி இல்லாத கிராமங்கள், திண்டிவனம் கிராமம்தான், வேலூர்லாம் மிகச்சிறிய கிராமம். திண்டிவனத்திலே ஒரு சைக்கிள் வைத்திருப்பார் அவருடைய தகப்பனார். சைக்கிளில் எடுத்துக்கிட்டு அப்படியே கிராமத்தில் இந்த மக்களை தேடி மருத்துவம்னு இப்போ நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறாரே, அது ஆரம்ப காலகட்டத்தில் மிஷினரிகள் அவர்கள் கொண்டு வந்த ஸ்கீம் அது. ஒரு சைக்கிளில் டாக்டர் என்ன செய்வார், அப்படியே கிராமங்களுக்குள்ளே வந்து ஒவ்வொரு வீடாக எந்த வீட்டில் காய்ச்சக்காரராக இருக்கா, எந்த வீட்டில் வியாதி இருக்குது போய் மருந்து பார்த்து ஊசி போட்டு மருந்து கொடுத்துட்டு வருவார். மக்களை தேடி மருத்துவம் தான் மிஷினரி பணி. அதைத்தான் இன்றைக்கு இந்த நவீன காலத்தில் நம்முடைய மாநிலத்து முதலமைச்சர் செய்கிறார். அன்றைக்கு மிஷினரிகள் செய்த வேலையை செய்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஐடாவுடைய தகப்பனார் இப்படி ஊழியம் செய்து கொண்டே இருந்ததுனால, இந்த தேவைகளும் அதிகமாக இருந்ததுனால ஐடா தன் நாட்டிலிருந்து ஒரு கடிதம் எழுதினாள். அப்பா, டேடி உங்களை பார்க்கணும் போல இருக்கு, நீங்கள் வாங்க.
ஐடாவுக்கு ஒரு கடிதம் எழுதினார். மகளே ஐடா, உன்னை பார்க்க வேண்டும் என்று ஒரு தகப்பனாய் என மிகுந்த ஆவலோடு ஆசையோடு தான் நான் இருக்கிறேன். ஆனால் நான் ஊழியம் செய்கிற இந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம் தெரியுமா? கொஞ்சம் கூட மருத்துவ வசதி இல்லாத கிராமங்கள். கொஞ்சம் கூட இவர்களுக்கு மருத்துவம்னா என்னன்னே தெரியல. சரியான மருத்துவ வசதி இல்லாமல் அநேகர் செத்து போகிறார்கள். நான் இங்கிருந்து இதை விட்டுவிட்டு அங்கே வர முடியாது என்று சொல்லி கடிதம் எழுதினார். மகள் பார்த்தாள். அப்பா நீங்கள் அங்கே இருங்க, நான் வாரேன்னு சொல்லி ஸ்கூல் ஃபைனல் முடித்து அவள் இந்தியாவுக்கு வந்தாள். திண்டிவனம் பகுதியிலே தகப்பனாரோடு அந்த விடுமுறையை மகிழ்ச்சியாய் கழித்து கொண்டிருந்தாள். மகிழ்ச்சியாய் கழித்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் தகப்பனார் சொன்னார், அம்மா கொஞ்சம் தொலைதூர கிராமங்களுக்கு நான் சைக்கிளில் போகிறேன், திரும்பி எப்போ வருவேன்னு தெரியாது, அதிகாலை கூட ஆகலாம், அதனால் உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், சாப்பிட்டு படுத்துக்கோ, நான் வந்து உன்னை எழுப்புறேன் காலையில் என்று அப்பா சொல்லிட்டு போயிட்டார். 7 மணிக்கெல்லாம் அந்த கிராமம் ஷட் டவுன் ஆயிரும். ஆகவே இவளும் 7 மணிக்கு சாப்பிட்டு படுத்துடலான்னு சொல்லி ஒரு ப்ரேயர் பண்ணுகிறாள். சாப்பிட அமர்ந்து ஜெபிக்கும் பொழுது வீட்டு கதவை படபடவென்று யாரோ தட்டுகிறார். உதவியாளர்களும் இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. ஆகவே இந்த ஐடா போய் கதவை திறக்கிறாள். அங்கே ஒரு அந்தணர் நின்று கொண்டிருந்தார். கழுத்தில் பூநூல் போட்டு தலையில குடுமி வச்சு ஒரு அந்தணர் பரிதவிப்போடு நின்று கொண்டிருக்கிறார். அம்மா, இந்த வெள்ளைக்கார பெண்களை எல்லாம் நம்ம தமிழர்கள் மிஸ்ஸியம்மா என்று அழைப்பார்கள். மிஸ்ஸியம்மா, மிஸ் அப்படின்னு சொல்றது தெரியாது இந்த காலத்தில். வெள்ளைக்கார பெண் என்ன, மிஸ்ஸியம்மா எங்கள் வீட்டுக்கு வாங்க, என் மனைவி பிரசவ வேதனையிலே அலறுகிறாள், எனக்கு பயமா இருக்கு, நீங்க வந்து பிரசவம் பார்க்க வாங்கம்மான்னு சொல்லி ஐடாவை அழைக்கிறார். ஐடா சொன்னாள், நான் டாக்டர் அல்ல, எனக்கு பிரசவம் பார்க்க தெரியாது, என்னுடைய அப்பா தான் டாக்டர், அவரும் இப்போ இல்லை, கிராமத்துக்கு போயிட்டார், வந்தால் நான் சொல்றேன் சொல்லி அனுப்பிவிட்டேன். அந்த மனிதன் பதைபதைப்போடு ஓடுகிறான். கதவை அடைத்து விட்டு, பிரசவம் பார்க்கிறதற்கு கூட இங்கே ஆள் இல்லையா என்கிற ஒரு வேதனையோடு வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாள்.
கொஞ்ச நேரமாச்சு, மறுபடியும் கதவு வேகமாய் தட்டப்படுகிற சத்தம். சைமல்டேனியஸா ஒரு முஸ்லீம் இளைஞர் வந்து நிற்கிறார். அவருக்கும் இதே நிலைமை. எங்கள் மனைவி பிரசவ வேதனையிலே துடித்து கொண்டிருக்கிறார். லோக்கல்ல பெண்கள் பார்ப்பாங்க, அது சுகப்பிரசவமான அது பாட்டில் பிரச்சனை இல்லாமல் ஆயிரும். ஆனால் சில கிரிட்டிக்கல் காம்ப்ளிகேஷன் வந்துருச்சுன்னா டாக்டர் வேணும். ஆகவே டாக்டரை தேடி வருகிறார். இங்கே இந்த அம்மாவை பார்த்தோன்னு மகிழ்ச்சி, அம்மா வாங்கம்மா. அவளும் அதே பதிலை சொன்னாள், நான் ஒரு ஸ்டூடெண்ட், நான் மருத்துவக் கல்லூரி மாணவி கூட கிடையாது என்று ஐடா மறுத்து விடுகிறாள். என்னுடைய தகப்பனார் வந்தால் அனுப்புகிறேன் என்று சொன்ன பொழுது, இல்லைம்மா, என்னுடைய மனைவிக்கு ஒரு ஆண் பிரசவம் பார்க்கிறதை நான் விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த இஸ்லாமியரும் போய்விடுகிறார். ஐடா உள்ளத்தில் யாரோ பேசுவது போல தெரிகிறது. ஏதோ சில உணர்வுகள், குழப்பமான மனநிலைமையோடு ஐடா படுக்கைக்கு செல்கிறாள். இரவு எப்போ அவருடைய தகப்பனார் வந்தாரோ தெரியாது, அதிகாலையிலே டீ போட்டு மகளை எழுப்புகிறாள். அப்பாவும் மகளும் பங்களாக்கு முன்னாடி உள்ள தோட்டத்தில் அமர்ந்து டீ குடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு சங்கு ஒலிக்கிறது, ஒரு சவ ஊர்வலம் போகிறது. ரெண்டு பேரும் அமர்ந்து கொண்டே பார்க்கிறார்கள். அந்த சவ ஊர்வலம் அந்த பாடைக்கு பின்னாலே இரவிலே வந்த அந்த அந்தணன், அந்த பிராமணன் தலையிலே தலையிலே அடித்து கொண்டு பிரேதத்தின் பின்னால் அழுது கொண்டே ஓடுகிறான். என் தகப்பனார் இடத்தில் அப்பொழுதுதான் இவள் சொன்னான், அப்பா நேற்று இரவு ஒரு சம்பவம் நடந்தது என்று இந்த சம்பவங்களை எல்லாம் சொல்லுகிறாள். என் தகப்பனாருக்கு கண்ணீர். அவர் சொன்ன, இப்படித்தாமா இருக்கு இந்த ஊர், இவர்களுக்கு நிறைய வைத்தியர்கள் தேவை. தன்னுடைய அசிஸ்டண்டை கூப்பிட்டு, அந்த இஸ்லாமிய தெருவிலே நேற்று இரவு ஒரு பெண் பிரசவ வலியில் துடித்தாலே என்ன ஆயிடுச்சுன்னு போய் பார்த்துட்டு வான்னு. குழந்தை வயிற்றுக்குள்ளே இறந்து அவளும் இறந்து போனாள். அடக்கத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று தகவல் வந்தது. 4 உயிர் ஒரே நாள் இரவு பிரசவம் பார்க்க ஒரு வைத்தியர் இல்லாமல் 4 உயிர்கள் செத்து போனது. ஐடாவை அசைத்தது. ஐடா அன்றைக்கு ஒப்பு கொடுத்தாள். ஆண்டவரே, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத, நான் கொஞ்சம் கூட விரும்பாத இந்த மருத்துவத்துறைக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். இந்த திண்டிவனம் பகுதிகளிலே நான் ஒரு பெண் மருத்துவராய் இந்த மக்களுக்கு நான் சேவை செய்வேன் என்று ஒரு சிறுமி, ஒரு இளம் பெண் அர்ப்பணித்தாள். அந்த அர்ப்பணிப்பு விடுமுறை முடிந்து அமெரிக்கா சென்று ப்ரொஃபஷனல் கோர்ஸ் செல்ல வேண்டும், எங்கே போகணும்னு சொல்லி கேட்ட பொழுது அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நினைத்தார்கள் ஆங்கில இலக்கியம் படிக்க வருவாள் என்று. ஆனால் ஐடா சொன்னாள், நான் மருத்துவக் கல்லூரிக்கு செல்கிறேன் என்று சொன்னாள். எல்லாரும் பேசினாங்க, எல்லாரும் கேலி பண்ணாங்க, நீ என்னெல்லாமோ கனவு கண்டாயே, மருத்துவமே வேண்டாம் என்று சொன்னாயே என்று. ஐடா சொன்னாள், இல்லை, கடவுள் என்னை இந்த பணிக்கு அழைத்திருக்கிறார், கடவுள் என்னை இந்த பணிக்கு அழைத்திருக்கிறார். மருத்துவராகி திண்டிவனம் பகுதிக்கு வந்து கிராமங்களிலே ஊழியம் செய்தார், மருத்துவ சேவை செய்தார். வேலூரிலே தேவை நிறைந்த அந்த வேலூர் கிராம பகுதியிலே ஒரு குடிசை அமைத்து அங்கே முதல் முதலாய் மருத்துவமனை ஆரம்பித்தது. இன்றைக்கு ஆலமரம் போல வளர்ந்து ஆசியாவிலேயே மிகப்பெரிய மருத்துவமனையாய் உலகமெங்கும் இருந்து மக்கள் அங்கே வருகிறார்கள். சிஎம்சி வெள்ளூர் என்றால் உலக புகழ்பெற்ற மருத்துவமனையாய் இன்றைக்கு அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான வியாதியஸ்தர்கள் அங்கே வருகிறார்கள். அங்குள்ள ஆலயத்திலே கடவுளை தொழுது கொள்ளுகிறார்கள். அங்குள்ள டாக்டர்ஸ் எல்லாருமே கிறிஸ்தவர்கள் அல்ல, ஆனால் எல்லா டாக்டர்களும் அங்கே படித்தவர்கள், சிஎம்சி மருத்துவக் கல்லூரியிலே படித்தவர்கள், அர்ப்பணிப்பு உள்ளவர்கள், கடவுளுக்காக பணி செய்கிறவர்கள். அத்தனை பேரும் நோயாளிகளை கரிசனையோடு பார்க்கிறார். சமீபத்தில் நான் சிஎம்சி ஆஸ்பத்திரிக்கு சென்றிருந்த பொழுது என் மனைவியினுடைய சுகவீனத்துக்காய் செக்கப்புக்காக நான் சிஎம்சி சென்றிருந்த பொழுது இந்தியா முழுவதும் இருந்து அத்தனை மாநிலங்களிலும் இருந்து இங்கே வியாதியஸ்தர்கள் வருகிறார். ஆனால் அங்கு வேலை பார்க்கிற ஒருவர் கூட துப்புரவு தொழிலாளர்களில் இருந்து அங்கே வாசல்ல நின்று ஒழுங்குபடுத்துகிற அந்த கார்டு முதற்கொண்டு அந்த நர்ஸுகளின் எண்ணிக்கையை விட அந்த மக்களை ஒழுங்குபடுத்தி சரி பண்ணி போகிற கார்ட்ஸ் தான் அதிகமாக இருக்கிறார்கள். செக்யூரிட்டி, ஒரு செக்யூரிட்டி கூட, ஒரு டாக்டர்ஸ், ஒரு நர்சஸ், அங்கே இருக்கிற ஒரு அலுவலர்கள் ஒருவர் கூட கடிந்து கொண்டோ ஆஸ்பத்திரிக்கே உரிதான எரிச்சல் கொண்டோ பேசுவதே இல்லை. அத்தனை பேர் முகத்திலும் புன்னகை, அத்தனை பேரும் என்ன கேள்வி கேட்டாலும் சாந்தமாய் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் பின்னால் ஐடா ஸ்கடர் அவர்களுடைய தியாகம், அவருடைய மிஷினரி அர்ப்பணிப்பு. அன்பு சகோதரா சகோதரி, மேற்கு வங்காளத்திலும் பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் ஆயிரம் ஆயிரம் கிராமங்கள் மருத்துவ வசதியின்றி இன்றைக்கும் நம்முடைய மக்கள் செத்து விழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் உன்னோடு கூட இன்று பேசுவாரானால் உன்னை அர்ப்பணித்து தேவை நிறைந்த இடத்திற்கு போ. ஒரு மருத்துவராய் போ, ஒரு செவிலியராய் போ, எதையாவது செய். தேசம் இரு கரம் நீட்டி மருத்துவர்களை அழைத்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். அவர் சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு மிஷினரியுடைய வாழ்க்கையை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு டாக்டர் ஐடா ஸ்கடருடைய தியாகம், அவர்களுடைய அர்ப்பணிப்பு, அவர்கள் மரித்து இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு சேவை, மக்களுக்கான சேவையை அவர்கள் செய்து விட்டார்கள். இன்றைக்கு அந்த ஆலமரத்தின் நிழலின் கீழ் லட்சக்கணக்கான வியாதியஸ்தர்கள் வைத்தியம் பார்த்து சுகமாய் சென்று கொண்டிருக்கிறார்.
ஆண்டவரே, எங்களுடைய தேசம், இந்த இந்திய ஒன்றியம், இந்திய தேசம், பரந்து விரிந்த தேசம், வட மாநிலங்களிலே பல கிராமங்களுக்குள்ளே தாலுகா அளவிலே போதுமான வைத்தியர்கள் இல்லாமல், சேவை மனப்பான்மையோடு வைத்தியம் பார்ப்பதற்கு ஆள் இல்லாமல் ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கு. அவர்களை நடுவிலே ஊழியம் செய்ய எங்களுக்கு ஆட்களை தார், மிஷினரிகளை தார், குறிப்பாய் மருத்துவம் சார்ந்த மிஷினரிகளை தார். ஆசீர்வதியும், தொடர்ந்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.